சரிண்ணா, ரெண்டு மேல் மட்டும் இருக்கும்.
இப்போ ரெண்டு மேல் மட்டும் இருக்குதுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி, இதெல்லாம் எத்தனை நாள் குட்டிண்ணா? இதெல்லாம் ஜெர்மன் ஷெப்பர்ட் தானுங்க.
அண்ணா ஜெர்மன் ஷெப்பர்ட் இல்லைங்கண்ணா.
மேலா ஃபீமேலுங்களா?
ஆனால் ஒரு மேல்.
இது வந்து மேல் பப்பிங்க.
ஆ, பத்தாயிரம் ரூபாய்க்கு.
இது பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
இன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்ன ரேட் போயிட்டு இருக்கு?
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம ரெண்டு பதிவா இதை போட போறோம். பாத்தீங்கன்னா மூணாவது பதிவா ஆயிரம் மாட்டிருக்கு. பாருங்க எவ்வளவு நாய்க்குட்டிகள் எத்தனை பேர் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சின்ன நாய்க்குட்டி சந்தையே உருவாயிரு மாட்டிருக்கு.
அக்கா ஒரு வீடியோ ஒன்று போட்டு போயிடலாங்க்கா.
நம்ம அப்படியே வேற செந்தூர் கனல் முத்தூர்ல இருந்து வந்திருக்காரு. நம்ம கோ என்ன செங்கோடம்பாளையம் பாளையம்.
செங்கோடம்பாளையம்
ஓகே ஓகே, செங்கோடம்பாளையத்துல இருந்து வந்திருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா இது என்ன மின்பின்களா?
மீன் பின்னுங்க.
ஓ, என்னங்க மின்பின்னு? இது என்னங்க?
இது ஜெர்மன் ஷெப்பர்டுங்க.
எல்லாத்தையும் ஒட்டுக்கா வச்சீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? ஓகே ஓகே, சரி. ஒரு சேல்ஸ் ஆயிடுச்சா இருக்கு.
அக்கா ஒரு வீடியோ ஒன்று போட்டு எனக்கு ஆ சேல்ஸ் அக்கா வாங்கியிருக்காங்க.
ஒரு குட்டி வாங்கியிருக்காங்களாண்ணா? அந்த அக்கா வாங்கியிருக்காங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகே. நான் வந்தேன்னா ஒரு குட்டி வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆ குட்டி கொடுத்துருக்காங்க.
எத்தனை நாள் குட்டினா அதுல?
குட்டி ஆனால் அது வந்து நான் ஃபார்ட்டி டூ டேஸ் ஆகுதுங்க.
Forty two days. எல்லாம் check பண்ணி வாங்கிட்டாங்களாக்கா?
Forty two days.
செக் பண்ணி வாங்கினீங்களாக்கா?
ஆமாங்க.
சரி, ஒரு குட்டி செக் பண்ணி வாங்கினா எந்த மாதிரி தரத்துல பார்த்து செக் பண்ணி வாங்கணுங்க?
ஆனால் குட்டியோட குவாலிட்டிங்க, அப்புறம் அதனோட ஹெட்டு ஹெட் ப்ரொஃபைலுங்க
ஆ அக்கா, நீங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிங்களா அந்த குட்டி நல்லா இருக்கு அப்படின்னு? ஆ, பார்த்தோன்னே இத்தனை பேர் இருக்கிறாங்க, இவர்கிட்ட டப்புன்னு வாங்கியிருக்கிறீங்க, எப்படி கண்டுபிடிச்சிங்க? அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் டீட்டெயில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கு. ஆ ஓகே, பிடிச்சிருக்குது.
பிடிச்சிருக்கு அக்கா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு மின்பெண் குட்டி எத்தனை குட்டி வந்திருக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஏழு ரூபா வருதுங்கண்ணா. ஆ ஆனால் மீன் பின் மினியேச்சர்.
பாருங்க, செந்தூர் கனல் அவர் தான் கொண்டு வந்திருக்காரு. இது என்ன ரேட் வரும், எத்தனை நாள் குட்டி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், சிறுசாக தான் வரும்.
சூப்பரா இருக்கு. ஆனா இந்த கையில பிடிச்சுங்க, பத்துருக்கு ஒருத்தர் பெருக்கான்னு பிடிச்சிட்டு போயிருக்கிறாரு. ஓகே ஆனா இந்த மின்பெண் குட்டி பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
ஆனால் மொத்தம் அஞ்சு குட்டிங்கண்ணா.
ஆ
மொத்தம் அஞ்சு குட்டியில் ரெண்டு நாலு மேலு ஒரு ஃபீமேலுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு மேல் ஒரு ஃபீமேல் கொடுத்துருங்க.
ஆ
இப்போ இன்னொரு இன்னொரு மேல் நேற்று கொடுத்துருங்க. இப்போ ரெண்டு மேல் மட்டும் இருக்குதுங்கண்ணா.
சரி சரிண்ணா, ரெண்டு மேல் மட்டும் இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
சரி, இதெல்லாம் எத்தனை நாள் குட்டிண்ணா? இதெல்லாம்
ஆனால் ஃபார்ட்டி செவன் டேஸ் ஆச்சுங்க. நாற்பத்தி ஏழு நாள் வேக்சினேஷன் டேட் ஆயிருச்சுங்க.
நாற்பத்தி நாலு. வேக்சின்லாம் போட்டாச்சு.
வேக்சின் இல்லை, டிவார்மிங் மட்டும் பண்ணிருக்குங்க. வேக்சின் நாளைக்கு இல்லைங்கண்ணா, நாளைக்கு நாளைக்கு பண்ணணுங்கண்ணா.
வேக்சின் நாற்பத்தேழு நாள் ஆச்சுன்னு போட்டிருப்பீங்களே? நாளைக்கு நாளான்னைக்கு பண்ணிடுவீங்க.
ஆமாங்கண்ணா பண்ணணுங்க.
வேக்சின் போடுறது ஃப்ரீ தானே உங்களுக்கு?
ஆனால் வேக்சினேஷன் பண்ணி கொடுத்துறாங்கண்ணா. நான் ஆனால் வாங்குங்கண்ணா.
அதுக்கு அமௌண்ட் வாங்க மாட்டீங்களா? சரி சரி. இப்போ நம்ம கிட்ட மின்பின் குட்டி இந்த ரெண்டு மட்டும் தான் இருக்கா?
ரெண்டு குட்டி இருக்குங்கண்ணா.
சரி, மேலா ஃபீமேலுங்களா?
ஆனால் ரெண்டுமே மேலுங்கண்ணா.
ரெண்டுமே மேலு.
ரெண்டுமே மேலுங்க.
சரி, ப்ரைஸ் சொல்லுங்க.
ஆனால் ஏழு ரூபா தான் கொடுத்துடலாங்கண்ணா.
ப்ரைஸ் ஏழாயிரம் ரூபா. அந்த ரேட்டுக்கு போயிட்டு இருக்கானா?
ஏழு ரூபா தான் கொடுத்து. ஆனால் ஏழு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்கண்ணா.
மார்க்கெட்ல என்ன ரேட்னா போகுது?
ஆனால் எட்டு ரூபா எட்டு ஐநூறு வரைக்கும் போதுங்கண்ணா.
ஆ, எட்டு ரூபா எட்டு ஐநூறு ரூபாய்க்கு போகுது.
எட்டு ஐநூறு வரைக்கும் போதுங்கண்ணா.
ஓகே ஓகே, சரி.
ஏழு ரூபாய்னா கொடுக்கலாங்கண்ணா.
இப்போ நம்ம கிட்ட கரண்ட்ல என்னென்ன குட்டிகள்லாம் இருக்கு? இப்போ
ஆனால் லேப் இருக்குதுங்க.
லேப் இருக்கு,
லேப்ல வந்து பிளாக் கலர் இருக்குங்க.
Black colour. ஆ சரிண்ணா,
ஆமாம், லேப்ல ஃபான் கலர் இருக்குங்க. அதெல்லாம் குட்டி ஃபீடிங் ஆகிட்டு இருக்குதுங்க. பால் குடிச்சிட்டு இருக்குதுங்கண்ணா.
சரி சரிண்ணா.
மொத்தம் பதினஞ்சு குட்டி இருக்குதுங்கண்ணா.
பதினஞ்சு குட்டி இப்போ மேல.
பதினஞ்சு குட்டி இருக்குதுங்கண்ணா. அல்ல ஆனால் மேல் மட்டும் ஒரு பதினாலு மேல் இருக்குதுங்கண்ணா.
ஆ லேபு கருப்பா?
ஒரு ரெண்டு ஃபீமேல் தான், ஒரு ஒரு ஃபீமேல் தான் இருக்குது லேப்ல. லேப்லைங்க. என்னங்கண்ணா கருப்பும் போட்டிருக்கு, இன்னொன்று லிட்டர் ஆயிருக்குங்கண்ணா.
கருப்பு குட்டி தானே போட்டுது நீங்க?
ஆமாம், டாபர்மேன் இன்னைக்கு நாளைக்கு லிட்டர் ஆயிருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. அப்போனா நெக்ஸ்ட் உங்க செந்தூர் கனல்ல பார்க்கலாம்.
ஆமாங்க. நீங்கள் டேரெக்டாக அங்கே இதுக்கு ஆமாம் ஃபானுங்க இதுக்கு வந்தீங்கன்னா பண்ணைக்கு வந்தீங்கன்னா பார்த்து.
ஓகே ஓகே, சரி. வேற இப்போ என்ன குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆனால் அப்புறம் ஜெர்மன் ஷெப்பர்டு கொடுத்துருக்காங்க.
அதையும் பார்க்கலாங்களா?
கொண்டாந்து பார்த்துடலாங்கண்ணா.
ஆ ஓகே.
அண்ணா என்னங்கண்ணா இது வித்தியாசமா இருக்குது?
ஆமாங்கண்ணா, இது வந்து பிளாக் அண்ட் சில்வருங்கண்ணா.
Black and silver.
Silver
சாமி, ஜெர்மன் ஷெப்பர்ட் தானுங்க.
ஜெர்மன் ஷெப்பர்ட் இல்லைங்கண்ணா.
மேலா ஃபீமேலுங்களா?
ஆனால் ஒரு மேல் ஒரு ஃபீமேலுங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் இது நாற்பத்தி எட்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
நாற்பது. அப்படியே கொஞ்சம் குட்டி கிராஸ் பண்ணி காட்டுங்க.
ஆ
சூப்பரா இருக்குண்ணா. ஆ ஓகே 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 ஓகே. சரி, நாற்பத்தி அப்புறம் வேக்சின் போட்டாச்சுங்க.
எட்டு நாள் ஆகுதுங்கண்ணா. வேக்சின் பண்ணணுங்கண்ணா. இது நான் வேக்சின் பண்ணலைங்கண்ணா.
இப்போ குட்டி வாங்குறவங்க வேக்சின் போட்டு தான் கொடுப்பீங்க.
வேக்சின் கேட்டாங்கன்னா பண்ணி கொடுத்துருங்கண்ணா.
டிவாமிலாம் கரெக்டாக பண்ணியிருக்காண்ணா.
டிவார்மிங் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்கண்ணா.
சரி, என்ன ப்ரைஸ் வருதுண்ணா?
ஆனால் ப பதினொன்று ஐநூறுனா கொடுப்பாங்கண்ணா.
பதினொன்று ஐநூறு.
ஐநூறு.
ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குண்ணா.
ஆனால் மேல் அவ்வளோ கொடுக்கலாங்கண்ணா.
ஆ மேலே அவ்வளோ கொடுக்கலாம்.
அவ்வளோங்கண்ணா.
ஓகே, மேலுங்கிறனால தான் ரேட்டு, ஃபீமேலாக இருந்தால் ரேட்டு கம்மியாக இருக்கு.
ஆமாங்க, ஃபீமேல் ரேட் கம்மியாக இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, நல்லா புஷ்கோட்டா வருங்களா?
ஆனால் மீடியம் கோட்டுங்கண்ணா. அது மீடியம் கோட்.
சரி, எப்படி ஜெர்மன் ஷெப்பர்ட் கலர்லேயே வந்திருங்களா?
ஆமாங்க. ஆனால் இது கலர் வந்து இது சில்வர்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாமா?
பிளாக் அண்ட் சில்வருங்கண்ணா இது. ஆனால் பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாங்கண்ணா.
இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே பேரண்ட்ஸ் பார்த்து கூட குட்டி வாங்கிக்கலாம்.
ஆனால் மொத்தம் முப்பத்தஞ்சு நாய் இருக்கு. பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே, இந்த குட்டியோட மெயின்டெனன்ஸ் செலவுல கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
ஆனால் மெயின்டெனன்ஸுங்கிறது எல்லாமே ஒன்று தானுங்க.
ஆ
டிவார்மிங்க, வேக்சினேஷனுங்க, அப்புறம் கிளீனிங் சுத்தமாக க்ளீன் பண்ணணுங்க, அப்புறம் ஃபுட்டுங்கண்ணா.
ஆ ஆ அப்படின்னு சரி. ஆ ஃபுட்டு.
ஆமாங்கண்ணா, மெயின்டெனன்ஸ்.
ஓகே, இதான் மெயின்டெனன்ஸ். இப்போ அந்த மின்பின் காமிச்சிங்களா, அதோட மெயின்டெனன்ஸ் எப்படிங்க?
ஆமாங்கண்ணா. ஆனால் அதுக்கு மெயின்டெனன்ஸ் அதுதானுங்க. அளவு மட்டும் சாப்பாடு அளவு மட்டும் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்கண்ணா.
பெருசா ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆமாங்க, நன்றிங்க.
உங்க கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆனால் nine five double six nine one six seven two five nine zero nine five zero one six seven two five
ah இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம கிட்ட எல்லா குட்டியும் இருக்குன்னு காமிச்சிட்டீங்க.
இருக்குங்கண்ணா. இருக்குங்கண்ணா.
நாங்க கேட்கற குட்டி நீங்க அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா?
ஆனால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
ஓகே, பொம்மேரியன் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா?
ஆமாம், அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. இப்போ எங்கிட்ட இருக்கிறது வந்து ஜெர்மன் ஷெப்பர்டுங்க, மின்பின்னு லேபுங்கண்ணா.
ஆ ம் இந்த குட்டி
லேபில் ஒரு பதினாறு குட்டி இருக்குங்கண்ணா. நல்லா ஃபீடிங்கில் இருக்கு.
நாங்க நேரா கிணறுல வந்து பார்த்து வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா. ரெண்டு குட்டி புக் ஆயிருக்குங்க.
ரெண்டு குட்டி புக்கிங் ஆயிடுச்சு.
புக் ஆயிருக்கு.
ஓகே ஓகே.
ஆமாம், ஃபீடிங் ஆகிட்டு இருக்குது, பால் குடிச்சிட்டு இருக்கு.
இப்போ நம்ம குன்னத்தூர்ல நம்ம யூடியூப் சேனல்ல வீடியோ போடுறோம், உங்களுக்கு எப்படி இருக்கு அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆமாங்கண்ணா. ஆனால் ரொம்ப நான் ஆக்சுவலாக குன்னத்தூர் வர்றதே வீடியோக்காக தான் வர்றேங்கண்ணா.
அப்படியா?
ஆமாங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆமாங்க.
சரி, எவ்வளவு குட்டிகளை இங்க கொண்டு வந்தீங்க, எப்படி வித்துருக்கா?
ஆனால் என்னோட தொழில் நல்லா முன்னேறது காரணமே உங்கள் மக்கள் வண்டி யூடியூப் சேனல் தானுங்கண்ணா.
இப்படி ரொம்ப புகழ்ந்துட்டீங்க என்ன.
ஆனால் இல்லைங்கண்ணா, உண்மை உண்மை தாங்கண்ணா சொல்கிறேன் நான்.
சரி சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. அழகா சொன்னீங்க.
ரொம்ப நன்றி.
இந்த டைம்ல இந்த கிரௌண்ட்லயும் எங்களுக்கு டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா.
வாழ்க வளமுடன். உங்க பண்ணையை பெருக.
நன்றி.
அதை நம்ம சேனல் பாட்டு வரவங்களுக்கு ஒரு ரேட் கம்மி பண்ணி கொடுங்க.
பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறேங்க.
ஓகேங்களா?
நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா.
வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய்க்குட்டி அதிக அளவுல விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் கொண்டு வந்திருக்கா, அப்படி நம்ம ஸ்ரீராம் கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி குட்டிகள் நிறைய வருது. இன்னும் சொல்ற கிராஸ் குட்டிகளும் வருது. இவங்க கிட்ட கேட்டீங்கன்னா கிராஸ் எது ஒரிஜினல் எதுன்னு சொல்லிடுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மேல் கோட்டு புஷ் கோட்டு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
அண்ணா இதில் வந்து மூணு புஷ்கோட் இருக்குங்கண்ணா. புஷ்கோட் பப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேலும் ரெண்டு மேலும் இருக்குங்கண்ணா. ஸோ இது ஆனால் இதே மாதிரி முடி அதிகமாக இருக்கிறது வந்து புஷ்கோட்டுங்கண்ணா.
எது புஷ் கோட்டு எது மேல் கோட்டுங்க? Okay okay. ஆ இது பாருங்க, இது புஷ் கோட்டுன்னு இருக்கிறாரு.
புஷ்கோட்டுங்கண்ணா. ஸோ இது வந்து ஃபீ இது ஃபீமேலுங்கண்ணா, அது மேலுங்கண்ணா.
இது ஃபீமேல்.
அதே மாதிரி இதில் இது மேலுங்கண்ணா.
ஆ சரி சரி. ஆ இது ஷார்ட் கோட்டு.
இவன் வந்து ஷார்ட் கோட்டுங்கண்ணா. இது வந்து ஷார்ட் கோட்டுங்க.
இதோட பிரைஸ்ல என்ன ரேட்டு வருதுங்க?
நான் ப்ரைஸ் இது வந்து மேலுங்கண்ணா. இந்த பப்பி வந்து மேல் பப்பிங்க.
ஆ பத்தாயிரம் ரூபாய்க்கு.
இது பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
இன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு?
பத்தாயிரம் ரூபாய்க்கு. பன்னெண்டு ரூபாய்க்கு போகுதுங்க.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு.
பத்தாயிரங்கிறது எனக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆனால் அந்தந்த பொருளுக்கு உண்டான வேல்யூ கண்டிப்பாக வருங்கண்ணா.
அப்படியா? சரி சொல்லுங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நாற்பது நாளுங்கண்ணா.
ஆ ஓகே.
ஸோ இவனும் நாற்பது நாளுங்கண்ணா. ஸோ இவன் வந்து முப்பத்தி ரெண்டு நாள். சரி, முப்பத்தி ரெண்டு நாளுங்க. முப்பத்தி ரெண்டு நாள்.
முப்பத்தி ரெண்டு நாள் குட்டி. ஓகே சரி சரி. ஃபைனலாக இது என்ன ரேட்டு பண்ணலாங்க இதெல்லாம்?
ஆனால் இவங்க
ஐயா இப்படி வாங்க, நல்லா இருக்குங்க ஐயா நீங்க பண்றது.
ஆனால் புஷ்கோட்டெல்லாம் பதினஞ்சு ரூபா வருதுங்கண்ணா. மேல் வந்து பதினஞ்சு ரூபா வருதுங்கண்ணா.
ஆ
நம்ம சேனலுக்காக கம்மி பண்ணி கொடுத்துலாங்கண்ணா. ஃபீமேல் வந்து பன்னெண்டு ரூபா வருங்கண்ணா. அதுவும் கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்ண்ணா.
பன்னெண்டு ரூபா பண்ணலாம். சரி, வேற என்னென்ன பிரீட்ஸ்லாம் உங்ககிட்ட இருக்கு?
நான் ப்ரீடு வந்து பார்த்தீங்கன்னா இதை முடிச்சிடணும்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் கோட்டுங்கண்ணா. பன்னெண்டு ரூபா வருதுங்கண்ணா. நம்ம பத்து ரூபா சொல்லிட்டு இருக்கோண்ணா. கம்மி பண்ணி வேணாலும் கேட்டு எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டாபர் மேன் நேற்று சொல்லியிருந்தாங்கண்ணா.
ஆ
டாபர் மேன் எல்லாம் புக் ஆயிடுச்சுங்கண்ணா. பொமரேனியன் வருதுங்கண்ணா, ஒரு லாட்டு வருதுங்கண்ணா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இந்த ராஜபாளையம் இன்னைக்கு போய் பார்க்க போகிறாங்கண்ணா.
சரி ஓகே.
பதினோரு குட்டி இருக்குங்கண்ணா.
நெக்ஸ்ட் நிறைய குட்டி வரக்கு வாய்ப்பு இருக்கு.
நிறைய இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. இவரை தேவைப்படுறவங்க இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாருங்க, நிறைய குட்டிகள் வந்திருக்கு, நம்ம அதையும் பார்க்கலாம் வாங்க. ஓகே, இந்த வீடியோ ரெண்டு பதிவா வரப்போகுது நம்ம மக்கள் வண்டி யூடியூப் சேனல்ல. இதோட நம்ம ஒரு வீடியோவை முடிச்சுக்கல. சபரிகிட்ட அற்புதமான ஒரு பொம்மேரி நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காரு. அழகாவும் இருக்கு, சூப்பரா இருக்கு. ஓ அப்படியே பொசு மொசு மொசுட்டு இருக்கு. நான் சபரி சொல்லுங்க இந்த குட்டியை பத்தி.
அண்ணா இது
சொல்லுங்க சபரி.
அண்ணா இது மினியேச்சர் பப்பிங்கண்ணா, பொமேரியன்.
மினி ஏச்சர் பப்பி நல்ல ஒரு கொழு கொழு கொழுன்னு இருக்கு.
ஆ அண்ணா இது முப்பத்தி அஞ்சு நாள் ஆச்சுங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
முப்பத்தி அஞ்சு நாள்.
முப்பத்தஞ்சு நாள் ஆன குட்டி. ஓகே. இது பாத்தீங்கன்னா
இது இந்தியன் ஸ்பிட் வருங்கண்ணா. இந்தியன் ஸ்பிட் வருங்கண்ணா.
இந்தியன் பீஸ். இதுங்க ஓகே, இது ரொம்ப அழகா இருக்குங்க, செம்மையா இருக்கு இந்த குட்டி.
இது மினியேச்சர் டைப்புங்கண்ணா.
தேவைப்படுறோம் கண்டிப்பா நம்ம சபரியை கான்டாக்ட் பண்ணுங்க. சரி, இது ரேட்ல சொல்லுங்க.
அண்ணா மினியேச்சர் மேல் அஞ்சு ரூபா வருங்கண்ணா.
ம்
இது மூணு ஐநூறு வருங்கண்ணா இந்தியன் ஸ்பிட்னால.
ஆ சரி, ஃபீமேல் பப்பி அதுங்க.
இது ஃபீமேல் பப்பிங்கண்ணா. ஆ இது வந்துட்டு மினியேச்சர் பப்பிங்கண்ணா.
சரி, வேக்சின்ல எத்தனை நாள் போடணும் இதுக்கு?
அண்ணா இது நாற்பத்தி மூணு நாள் அது மேலே.
இது மெயின்டெனன்ஸ் செலவுல எப்படிங்க?
அண்ணா பொமேரியன் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ச கம்மியாக தான் சாப்பிடுங்கண்ணா.
ஆ போட்டா போதும்.
தயிர் சாப்பாடு அது மாதிரி உப்பு போடாமல் கொடுத்தீங்கன்னா முடி கொட்டாது, அந்த மாதிரிலாம் வரும்.
ஓகே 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 ஓகே. தரத்துல உங்ககிட்ட குட்டிகள்லாம் இருக்கு?
ஆனால் லேப் இருக்குங்கண்ணா, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்க, அப்புறம் ஷிஜு பப்பி அது மாதிரிலாம் இருக்கு.
ஆ ஆ ஓ இதெல்லாம் இருக்கு. உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, ரொம்ப நன்றி. சபரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலரா இங்க வர்றவங்க நம்பி வாங்கலாம். அதுவும் இல்லாம இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் குட்டி மட்டுமே கொண்டு வர்றாங்க, கிராஸ் எல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. இவங்ககிட்ட கிராஸா இருந்தாலும் இவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்ச நம்ம கஸ்டமர்களுக்கு கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணி கொடுங்க, நல்லா குட்டியா கொடுங்க.
சரிங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.